மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உரையாற்றிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
பயணம் மிக முக்கியமான ஒரு நடைபயணம். இந்த நடைபயணத்தின் நோக்கம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்குடன் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஏன் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஒரே ஒரு காரணம் கூட கிடையாது, யாராலும் சொல்ல முடியாது. அந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இந்த ஒரு கருத்தை இன்று உங்கள் மனதிலே நீங்கள் ஏற்ற வேண்டும். நான் சொல்லுகின்ற இந்த ஒரு கருத்து என்னன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வரக்கூடாது, அதாவது யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற ஒரு கருத்தை இன்று நீங்கள் உங்கள் மனதிற்குள் ஏற்ற வேண்டும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது. கொடுங்கோல் ஆட்சி, பெண்களுக்கு விரோத ஆட்சி. இதுக்கு முன்பு என் தங்கை ஒருத்தர் பேசினாங்க பாருங்க, சாராயம், கஞ்சா, போதை மருந்து, போதை கலாச்சாரம், பாதுகாப்பு இல்லை. 4 வயசு பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, 80 வயசு மூதாட்டிக்கும் பாதுகாப்பு கிடையாது. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காரணத்துக்காகத்தான் இந்த நடைபயணம், ஒரு விழிப்புணர்வு. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். இங்க கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்காதீங்க. உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரப்பிள்ளைகளுடைய எதிர்காலம். இந்த கருத்தை மட்டும் உங்க மனசுல வச்சுக்கங்க. நான் ஏன் எதிர்காலம் நான் சொல்றேன்னா, 4.5 ஆண்டு காலம் ஆண்ட திமுக இன்னைக்கு உங்க பிள்ளைகள், உங்கள் பேரப்பிள்ளைகள் நிலைமை நினைச்சு பாருங்க. 10-12 வயசுல குடிக்க ஆரம்பிச்சுட்டான், 15 வயசுல கஞ்சா போடுறான், 16 வயசுல அந்த போதை மாத்திரையும், போதை பவுடரும், போதை ஊசியும், போதை ஸ்டாம்பும், போதை எண்ணெயும் பயன்படுத்துறான்னா, மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்கள உன் பிள்ளைகளையோ பேர பிள்ளைகளோ மீட்டெடுக்க முடியாது. அந்த ஒரே காரணத்தை நான் சொல்ற, பெண்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள் நினைத்து பாருங்க, சிந்தித்து பாருங்கள். இங்கே இந்த மண் எனக்கு சிறு வயதிலே பல ஞாபகங்கள் என்று நான் சொன்னேன். இங்கே தான் என்னுடைய பள்ளிக்கூடம் 11வது 12வது படித்தேன். படிக்கின்ற நேரத்தில் காலையில் 5 மணிக்கு நான் எழுந்துப்பேன். இங்கே எழுந்து காலையில் டியூஷன், EPS ஆசிரியர் பன்னீர்செல்வம், ஏ பன்னீர்செல்வம் கெமிஸ்ட்ரி வாத்தியார். காலையில் 5 மணிக்கெல்லாம் போயிடுவோம். அந்த 5 மணிக்குலேருந்து 6 மணி வரைக்கும் அங்கே டியூஷன். அது முடிச்ச உடனே செல்வராஜ் வாத்தியார், கணக்கு வாத்தியார், அங்கே போய் டியூஷன் பண்ணுவோம். என்னுடைய செயின்ட் ஆன்ஸ் பள்ளி ஆசிரியர்கள், நம்முடைய முனியன் ஆசிரியர் பாட்டனி, நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஆசிரியர் ஜுவாலஜி, என்னுடைய பிசிக்ஸ் ஆசிரியர் மரிய சூசை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.